அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. சூரத்துல் hashr அப்படின்னு ஒரு சூரா இருக்குது திருமறையிலே, ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா. அதில் ஒரு வசனம், ஒரு மூன்று வாக்கியங்கள்னு வச்சுக்கோமே, அநேகமாக நம்மில் பலருக்கு தெரிந்த வாக்கியமாகத்தான் இருக்கும். அந்த வாக்கியங்களை நாம் காலையில் விழித்த உடனேயோ அல்லது இரவு படுக்கப் போவதற்கு முன்போ ஓதிக்கொண்டு படுத்தோம் என்றால், அல்லது விழித்தவுடன் அதை ஓதிக்கொண்டோம் என்றால், அன்றைக்கு நாம் வஃபாத்தாக வேண்டிய சூழ்நிலை இருந்தால், இறைவனுடைய விதி அப்படி இருந்தால், நாம் வஃபாத்தானால், இறந்து போனால், நமக்கு நமக்காக எழுபதாயிரம் மலக்குகள், வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அது மட்டுமல்ல, நமக்கு ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுக்கப்படும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு நபிமொழி திருமிதியிலே பதிவாகி உள்ளது. சரி, ஷஹீதுடைய அந்தஸ்துனா என்ன அப்படின்னா, இஸ்லாத்துக்காக போர் புரிஞ்சு உயிரை கொடுத்தவர்களுடைய அந்தஸ்து. அதில் என்ன சிறப்பு அப்படின்னா, அவர்களுடைய உடலை மண் அரிக்காது, மண் தொடாது. எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த அவங்களுடைய உடல் கெட்டு போகாமல் அப்படியே இறந்தபோது எப்படி இருந்ததோ அதே போலவே இருக்கும். சமீபத்தில் கூட பல ஆண்டுகளுக்கு முன்பு ஹஜ்ரத் ஹுசைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபருக்கு கீழே வந்து டைகிரிஸ் நதியுடைய தண்ணீர் வந்துவிட்டதனால் அவர்கள் அங்கே இருந்த கவர்னருக்கு சொல்லி, கனவுல வந்து சொல்லி, அவர்கள் அதையெல்லாம் தோண்டி பார்த்து அந்த உடல்கள் அப்படியே ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் அன்றைக்கு அடக்கம் செய்யப்பட்டதைப் போல அந்த உடல்கள் இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டு அந்த உடல்களை அப்படியே வேறு இடங்களில், பாதுகாப்பான இடங்களிலே அடக்கம் செய்யப்பட்ட வரலாற்றை நாம் பார்க்க முடியும். யூடியூப்பில் கூட அதற்கான வீடியோ அப்படியே நிறைய வீடியோக்கள் இருக்கின்றன, பார்க்கலாம். அப்போ ஷஹீதுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மேலான அந்தஸ்து. இறைவனுடைய பாதையிலே அவனுக்காக போர் செய்து உயிரை விடுகின்ற பாக்கியம் பெற்றவருடைய அந்தஸ்தை நாம் அதெல்லாம் செய்யாமலேயே இந்த ஒரு வசனத்தை மட்டும் ஓதிவிட்ட காரணத்தினால் நமக்கும் அந்த அந்தஸ்து கொடுக்கப்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வசனம் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம்தான். நான் ஒரு முறை இருந்தாலும் உங்களுக்காக அதை சொல்லிக்காட்ட விரும்புகின்றேன்.
அவுது பில்லாஹி சமீல் அலீம் மின ஷைத்தானி ரஜீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஆரம்பித்த பிறகு சூரா hashrில் உள்ள அந்த ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், ஹோல்லா உள்ளதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷஹாதத்தி ஹுவர் ரஹ்மான் ரஹீம், ஹோல்லா உள்ளதி லா இலாஹ இல்லாஹு அல் மலிக்குல் குத்தூஸ் சலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன், ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹக்கீம். இதுதான் இந்த மூணு வாக்கியம். இந்த மூணு வாக்கியத்தையும் மூன்று முறைகள் நாம் ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொண்டால் நிச்சயமான முறையிலே அன்றைக்கு நாம் அஃபாத்தாக அஃபாத்தாகின்ற விதி இருக்குமானால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுக்கப்படும் என்று நபி பெருமானார் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் இதை ஓதுகின்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோமாக என்று கூறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் விரைவிலே மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.